அடிமாலி கார்மல் ஜோதி சிறப்பு பள்ளியில் ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. நிகழ்ச்சியை கேடிஹெச்பி லட்சுமி எஸ்டேட் மேலாளர் பிரமோத் கிருஷ்ணா துவக்கி வைத்தார்.
அடிமாலி கார்மல் ஜோதி சிறப்பு பள்ளியில் ஏராளமான மன வளர்ச்சி குன்றிய மாணவ மாணவிகள் தங்கி பயின்று வருகின்றனர். மாணவர்கள் பயிலும் கல்வி நிலையத்தை மூணார் கேடிஹெச்பி லட்சுமி எஸ்டேட்டை சேர்ந்த துணை மேலாளர், மருத்துவர், ஃபீல்டு ஆபீசர் மற்றும் தொழிலாளர்கள் பார்வையிட்டனர். இதன் பாகமாக அங்கு பயிலும் மாணவர்களுக்கு லட்சுமி எஸ்டேட்டை சேர்ந்தவர்கள் செலவு செய்து தயார் செய்த நவீன வகுப்பறையை லட்சுமி எஸ்டேட் மேலாளர் பிரமோத் கிருஷ்ணா திறந்து வைத்தார்.
സന്തോഷമായിട്ട് ഞങ്ങൾ you know styling ചെയ്തു തരുന്നു. Thank you so much എല്ലാവർക്കും.
மேலும் பள்ளிக்கு தேவையான பொருட்களும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் ஆண்டு விழா கொண்டாட்டமும் சிறப்பாக நடைபெற்றது.
ലഹരി എന്നാൽ മദ്യം മദിരയും കഞ്ചാവിൻ പുകയും ചേർന്നൊരു ലോകമത്രേ.
ஏராளமான மாணவ மாணவிகள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் பி ஜி ஜோஸ், பஞ்சாயத்து உறுப்பினர் மணீஷ் மற்றும் பள்ளி ஆசிரியர்களும் பங்கெடுத்தனர். News bureau, Adimali.